ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னாலே அது நம்ம ரஜினிகாந்த் மட்டும்தான். ரஜினிக்கு அப்புறம் யார் சூப்பர் ஸ்டாராக வருவாங்க அப்படின்னு அடுத்தடுத்த தலைமுறையில் வர ஹீரோக்களை பார்த்து நீங்கள் தான் அடுத்த சூப்பர் ஸ்டாரா, நீங்கள் தான் அடுத்த சூப்பர் ஸ்டாரா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தோம். அதுதான் நம்ம வழக்கமான கேள்வியாகவும் இருந்துச்சு. இப்போ என்னடா அப்படின்னா அந்த சூப்பர் ஸ்டார் கேள்வி மாறி அடுத்த தளபதி யார் அப்படின்ற கேள்வி வந்திருக்கு. காரணம், நம்ம thalapathy vijay அவர்கள் சினிமாலேருந்து விலகி அரசியலுக்கு போக போறதா அறிவிச்சிருக்காரு. thalapathy vijay அவர்கள் இந்த இடத்துக்கு ரொம்ப சாதாரணமான வந்துடல, சாதாரண நடிகனா தன்னோட வாழ்க்கையை ஆரம்பிச்சு இளைய தளபதியாகி அப்புறம் தான் தமிழ் சினிமாவோட தளபதியாகினாரு. அவரோட ஸ்டைலை ஃபாலோ பண்ணி நம்ம தமிழ் சினிமால chinnathalapathy, puratchithalapathyன்னு எத்தனையோ தளபதிகள் இருந்தாலும் நம்ம கொண்டாடுறது என்னவோ அந்த இளைய தளபதி மட்டும்தான். இந்த நிலையில தான் thalapathy அரசியலுக்கு போனதுக்கு அப்புறம் அடுத்த தளபதி யார் வருவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கு. அதனால பாக்குற நடிகர்களை எல்லாம் நீங்க தான் அடுத்த தளபதியா, நீங்க தான் அடுத்த தளபதியா அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படிதான் நடிகர் kavin கிட்ட ரிப்போர்ட்டர் ஒருத்தர் நீங்க தான் அடுத்த தளபதியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு kavin அவர்களோ, ஐயா பன்னெண்டு வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் இப்பதான் சினிமாக்குள்ள நுழைஞ்சிருக்கேன், என்ன அப்படி இப்படின்னு சொல்லி என் வாழ்க்கையை முடிச்சு விட்டுறாதீங்க அப்படின்னு ரொம்பவே தமாசான ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தளபதினா அது எப்பவும் தளபதி தான், நான் அடுத்த தளபதி இல்லை அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? தளபதியோட இடத்துக்கு யாராவது வர முடியுமா, அல்லது தளபதிக்கு நிகர் தளபதி தானா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.